தனுசு ராசியில நீங்க பிறந்ததே பாருங்க, பெரிய கனவுகளை நனவாக்குறதுக்காக தான். சின்ன சிந்தனையெல்லாம் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. ஒரு இடத்துல விழுந்தாலும் அதிலிருந்து என்ன கத்துக்கலாம் அப்படின்னு யோசிக்கிற தன்மை இந்த தனுசு ராசிக்கு அதிகமாக இருக்கும். சுதந்திரம் உங்களோட மூச்சா இருக்கும், உண்மை உங்களோட மொழியா இருக்கும். இவ்வளவு சிறப்பு கொண்டது தனுசு ராசி. இந்த ராசிக்காரங்க எப்பொழுதுமே உங்களோட வாழ்க்கையில முன்னிலையில இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. இந்த மனசு எப்பொழுதுமே பாருங்க எல்லோருக்கும் நன்மை செய்யணும் அப்படிங்கிறதுல மட்டும் கவனமா இருக்கும். இது தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்கக்கூடிய சிறப்பான ஒரு அம்சம் அப்படின்னு கூட சொல்லலாம். எதை பற்றியுமே பயப்பட மாட்டீங்க. நல்ல ஒரு துணிச்சல், நல்ல ஒரு துணிவு, எதுலேயுமே உண்மை பேசக்கூடிய நேர்மை, இது எல்லாமே சேர்ந்தது இந்த தனுசு ராசி. அதுதான் தனுசு ராசிக்காரங்க பிறந்ததே பெரிய கனவுக்காக அப்படின்னு சொல்கிறோம். சின்ன சின்ன சிந்தனையில இருக்கவே இருக்காதுங்க. ஒரு இடத்துல விழுந்தாலும் அதிலிருந்து என்ன கற்றுக்கிட்டோம், விழுந்த இடத்திலேயே எழுந்து நிற்கணும் அப்படிங்கிற யோசிக்கிற தன்மை உங்களுக்கு இருக்கும். இந்த பொய், நாடகம், நடிப்பு, இந்த மூணுமே தனுசு ராசிக்கு ரொம்பவுமே தூரம். இதெல்லாம் உங்களுக்கு தெரியவே தெரியாது. உண்மை கொஞ்சம் கசப்பாக இருந்தாலும் நேரடியாக சொல்கிற துணிவு உங்களுக்கு ரொம்பவுமே நிறையவே இருக்கும். ஒருத்தவங்க பொய் சொல்கிறாங்க அப்படின்னா டக்குன்னு நீங்கள் பொய் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிடுவீங்க. ஒரு இடத்துல தப்பு நடக்குதுன்னா அதை தப்புன்னு தட்டி கேட்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கும். சுதந்திரம் உங்களோட வாழ்க்கையாகவும், அதே போல் யாராச்சும் உங்களை கட்டுப்படுத்த நினச்சா அந்த இடத்திலேயே அவங்க விட்டு போயிடுவீங்க. உங்களுக்கு நம்பிக்கை கொடுத்தா உயிர் இருக்கிற வரைக்கும் உண்மையாக இருப்பீங்க. நம்பிக்கைக்கு நீங்கள் எப்பவுமே ஒரு சிறந்து விளங்கக்கூடியவங்க. தோல்வியே வந்தாலும் மனசெல்லாம் உடைய மாட்டீங்க. ஒரு கொஞ்ச நேரம் கவலையாக இருக்கும். அதுக்கப்புறம் அதை எப்படி மீண்டு வரணும் அப்படிங்கிறத ஒரு அனுபவம்லாம் இருக்கும் உங்களுக்கு நிறைய. அடுத்த கட்டத்துக்கு போக என்ன செய்யணும் அப்படின்றத நீங்கள் அடுத்த விஷயத்துக்கு வந்துடுவீங்க, கடந்து வந்துடுவீங்க. இந்த அம்புலேருந்து பாயுதில்ல வில்லு, அது மாதிரி தான் கஷ்டத்துலேருந்து கூட எப்படி மீண்டு வரணும் அப்படின்றத நீங்களாக உங்களுக்கு நம்பிக்கை, தைரியம் இதெல்லாம் கொடுத்துக்குவீங்க. மற்றவங்ககிட்ட போய் ஆறுதெல்லாம் நீங்கள் பெருசாக தேட மாட்டீங்க. நம்பிக்கை, தைரியம், நேர்மை இதுதாங்க உங்கள் ராசிக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பெருமை அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட தனுசு ராசிக்கு இந்த தை மாதம் எப்படிப்பட்ட மாதமாக அமையும் அப்படிங்கிறதையும், இந்த மாதம் ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரகநிலை சூழல் என்ன மாதிரியான மாற்றத்தையும் தாக்கத்தையும் உங்களுக்கு கொடுக்க போகுது அப்படிங்கிறதையும் நாம் இப்போ விரிவாக பார்க்கலாம். தனுசு ராசி இதில் பாருங்க, மூலம், பூராடம், உத்திராடம்ல 1ஆம் பாதம் இருக்குது. இந்த 3 நட்சத்திரக்காரங்களுமே குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்களா இருக்கீங்க. நீங்கள் ஏதாவது இப்போ ஒரு விஷயத்தை தொடங்குறீங்க, நிறைய தடை வருது, தாமதம் வருது அப்படின்னா அதிலிருந்து விடுபடணும் அப்படின்னு நினச்சா குரு பகவான் வழிபாடு தாங்க நல்ல ஒரு சிறப்பான வழிபாடு உங்களுக்கு. ஏன்னா உங்கள் ராசி அதிபதி குரு பகவான். நீங்கள் வியாழக்கிழமையில குரு பகவான் வழிபாடையும் சிவபெருமான் வழிபாடையும் செய்யுங்க. நன்மைகளை நிச்சயமாக பெறுவீங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா தென்னாடுடைய சிவனே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும்போது கூட உங்கள் ஆழ் மனதில் வந்து ஒரு பிரார்த்தனையை நினச்சிக்கிட்டு செய்யுங்க. அந்த பிரார்த்தனை விரைவில் நடக்கும். நன்மை வெகு விரைவில் உங்களை வந்தடையும். உங்களுக்காக இறைவன்கிட்ட நாங்களுமே பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். எங்கள் சேனல் சார்பாக எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் நன்மைகள் கிடைக்கப்பெற்ற நலமுடன் வாழ வாழ்த்துக்களையுமே உங்களுக்கு நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
நாம் இப்போ இந்த 3 நட்சத்திரத்துக்கும் இந்த மாதத்தோட கிரக நிலையால் என்ன மாதிரியான மாற்றத்தை சந்திக்க போகிறீங்க அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம் வாங்க. முதல்ல தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம் நட்சத்திரக்காரங்க, நாம் உங்களுக்கு பார்க்குறதுக்கு முன்னாடி உங்கள் சுய ஜாதக கணிப்பை நீங்கள் எளிய முறையில் கணிச்சுக்க விரும்பினா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கூட உங்கள் ஜாதக கணிப்பை எளிய முறையில் தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வு பெற நிச்சயமாக இது ஒரு பயனுள்ள விஷயமா இருக்கும், பயன்படுத்திக்கோங்க. தனுசு ராசியில் இருக்கிற மூல நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உலகத்தை புரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்றது போல் உங்களோட வாழ்க்கையை வாழ்ந்து வரக்கூடியவங்களா நீங்கள் இருப்பீங்க. பிறந்திருக்கும் தை மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு யோகமான மாதங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தா, உங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் நிறைய பிளான் போட்டு வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த பிளான் போட்ட விஷயம் எல்லாமே ஒவ்வொன்றா நல்லபடியாக நடக்கும். அதனால தான் யோகமான மாதம் அப்படின்னு சொல்கிறோம். பெரிய மனிதர்களோட அன்பும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, தெய்வ அருள் கூட கிடைக்குது. தடைப்பட்டு போன வேலையை சிறப்பாக இப்போ செஞ்சு முடிப்பீங்க. மனசில் ஒரு தெளிவு, நம்பிக்கை, துணிச்சல் இது வரும். குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைக்குமே இப்போது நீங்கள் முடிவு காண்பீங்க. கணவன் மனைவி இருவருக்குள் இடையில இணக்கம் அதிகரிக்கும். பூர்வ புண்ணிய அதிபதி செவ்வாய் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறது. இதனால பாருங்க பணப்புழக்கம் அதிகரிக்கும். தைரியமாக செயல்படக்கூடிய நிலை இப்போ உங்களுக்கு உண்டாகுது. புதுசாக இடம் வாங்கணும், வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதற்காக முயற்சிகளை கொள்ளக்கூடிய நேரம் இப்போ முயற்சி மேற்கொண்டால் வெற்றி வாய்ப்பு பெறலாம். எதிர்காலத்தை மனசில் வச்சுக்கிட்டு செயல்படுங்க, நல்லது. உங்களோட வார்த்தைகளில் பாருங்கள் வேகமும் உறுதியும் இருக்கும். உங்கள் புத்திசாலித்தனத்தால் நினைச்சது எல்லாமே சாதிக்கக்கூடிய ஆதாயத்தை பெறுவீங்க. இந்த மாதம் 29ஆம் தேதி வரைக்கும் திட்டமிட்டு செயல்படுங்களேன், ஆதாயத்தை நீங்கள் நிச்சயமாக பெற முடியும். நீங்கள் உங்களோட வேலைக்காக மேற்கொள்ளக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றி வாய்ப்பையும் தரும். தொழிலில் ஏற்பட்ட தடை விலகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெற போறீங்க. பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு உயர்வு இருக்குது. பணியாளர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் வேலையில் இருந்த அழுத்தம் குறையும். மேல் அதிகாரியோட ஆதரவு பக்கபலமாக இருக்கும். எதிர்பார்த்த நல்ல மாற்றம் இருக்குது. தொழில் நிறுவனம் நடத்தி வரவங்களுக்கு புதிய முயற்சி ஆதாயத்தை தருது. தேவையான அளவுக்கு வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். ராசிநாதனோட சஞ்சார நிலையில பாதிப்புலாம் விலகுது. அதனால எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும், எதிர்ப்புகள் நீங்கும். விவசாயிகளுக்கு ஏற்பட்ட நெருக்கடி நீங்கி விற்பனையில் எதிர்பார்த்த லாபத்தை நீங்கள் இப்போ பெறலாம். மாணவர்களாக இருந்தீங்கன்னா படிப்பு விஷயத்தில் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுக்கணும். எல்லாமே நல்லதாக நடக்க சங்கர நாராயண வழிபடுங்க, சங்கடம் உங்களை விட்டு விலகும். அடுத்து பூராடம் நட்சத்திரக்காரங்க, உங்களுக்கு பாருங்களேன் இந்த செல்வம் செல்வாக்கு இந்த நிலையோடு வாழணும் அப்படின்னு கடுமையாக உழைக்கக்கூடியவங்களா நீங்கள் இருப்பீங்க. உங்களுக்குமே இந்த தை மாதம் அப்படிங்கிறது ஒரு யோகமான மாதமாக அமைஞ்சிருக்கு.
உங்கள் லாபாதிபதி சுக்கிரன் இந்த மாதம் 7ஆம் தேதி வரைக்கும் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறாரு. இதனால் வருமானம் கொஞ்சம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி உங்களை விட்டு விலகிடும். கணவன் மனைவிக்குள்ளே ஏற்பட்ட பிரச்சனைக்குமே இப்போ நல்ல ஒரு தீர்வு, நல்ல ஒரு முடிவு கொண்டு வருவீங்க. பொன்பொருள் சேர்க்கை நல்லபடியாக இருக்குது. வீட்டிற்காக நவீன பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. ஒரு சிலர் பாருங்க, பழைய வாகனத்தை மாற்றிட்டு புதுசாக வாகனம் வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். ஒரு சிலருக்கு அது பலிக்கும். புதுசாக வாகனம் வாங்க யோகம் இருக்குது. அதனால வியாபாரிகளாக இருந்தால் விற்பனையில் இருந்த மந்த நிலை மாறுது. எதிர்பார்த்த நல்ல ஆதாயம் உங்களுக்கு சிறப்பான உயர்வையும் தருது. உங்கள் வேலையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, இப்போ விரிவு செய்யலாம் அப்படின்னு அதுக்கேற்ற முயற்சியை செஞ்சீங்கன்னா நல்ல பலனை பெறுவீங்க. கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்குது. வருமானம் நல்ல ஒரு உயர்வை தருது. வெளிநாட்டு முயற்சிகளுமே சாதகமாக மாறும். பிள்ளைங்களோட நலனில் கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏற்பட்ட சங்கடம் விலகிடும். எதிர்பார்த்த இடமாற்றம் வரும். விவசாயிகளுக்கு ஒரு நன்மையான மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. எதிர்பார்த்த வருமானம் நல்லா இருக்கு. வயதானவர்கள் உடல்நிலையில கவனம் செலுத்துறது நல்லது. சகாயஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானால் எடுத்த முயற்சிகள் வெற்றி வாய்ப்பு தரும். நினைச்ச காரியமெல்லாம் நல்லபடியாக நடக்கும். தைரியமும் சரி, தன்னம்பிக்கையும் சரி, இந்த பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு. பொறுமையாக நிதானமாக கையாளுங்க, நன்மையை பெறுவீங்க. எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வு பெற பரிகாரமாக ஏகாம்பரேஸ்வரர் வழிபட்டு வாருங்க. உங்களோட வேண்டுதல் எல்லாமே விரைவில் நிறைவேறும். அடுத்து பாருங்க, இந்த உத்திராடம் 1ஆம் பாதம் கொண்டவங்களுக்கு நீங்கள் ஒரு விஷயத்தை நினச்சிட்டிங்கன்னா அதை சாதிக்கிற வரைக்கும் ஓய்வே இல்லாமல் உழைப்பீங்க. சாதிக்கும் வலிமை கொண்ட உங்களுக்கு பிறந்திருக்கும் தை மாதம் மிகவும் நன்மையான ஒரு மாதம். ஏன் அப்படின்னா சகாய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு சனியும் ராகுவும். உங்கள் வாழ்க்கையை இந்த ரெண்டு கிரகங்களும் வளமாக மாற்றும். எடுக்கும் முயற்சி எல்லாமே வெற்றி வாய்ப்பு தரும். இது வரைக்கும் தடைப்பட்டு போன வேலையை சிறப்பாக நடத்தி முடிப்பீங்க. பணியாளர்கள் உங்களோட வேலையில் இருந்த பிரச்சனை, உங்கள் வேலையில் இருந்த சங்கடம் இதெல்லாமே இப்போ முடிவுக்கு கொண்டு வருவீங்க. அரசியல்வாதிகளோட செல்வாக்கு இப்போ உயரும். தலைமையின் பார்வை உங்கள் பக்கம் திரும்பும். சிலருக்கு தேர்தலில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கூட கிடைக்குங்க. தனவாக்கு குடும்பஸ்தானம், இதில் பாருங்க சூரியன் செவ்வாய் இந்த ரெண்டு கிரகமும் இணைஞ்சிருக்காங்க. இந்த சமயத்தில் நீங்கள் உங்களோட வார்த்தையில் மட்டும் கவனமாக இருக்கணும். ஏன்னா கவனம் இல்லைன்னா உங்களோட வார்த்தைகளால் சில சங்கடத்தை கூட சந்திக்கிற மாதிரி இருக்குது. அதனால தான் கவனமாக பேசுகிறது நல்லதுன்னு சொல்கிறோம். இந்த மாதம் 29ஆம் தேதி வரைக்கும் தொழில்காரகன் புதன் சாதகமாக சஞ்சாரம் செய்யறதுனால திட்டமிட்ட வேலையை சிறப்பாக நடத்தி ஆதாயம் பெறுவீங்க. உங்களோட செயலுக்கு உறவினர்களுடைய ஆதரவு பக்கபலமாக இருக்கும். பயந்து பயந்து வாழ்ந்தவங்க நிலை கூட பாருங்கள் இப்போ தைரியமாக மாறும். சப்தமஸ்தானத்தில் வக்கரமாக சஞ்சரித்து வர உங்கள் ராசிநாதன் குருவால் உங்கள் செல்வாக்கு உயரும். மற்றவங்க எதிரில் நீங்கள் கொஞ்சம் கௌரவமாக வாழக்கூடிய நிலை உருவாகுது. அதே நேரத்தில் சிலர்லாம் அவசரப்பட்டு சில வேலைகளில் ஈடுபட்டு சங்கடத்தை உண்டாக்கிக்குவீங்க. அவசர அவசரமாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடாதுங்க. நிதானமாக செய்யுங்க, நன்மையை பெறலாம். அவசர வேலை சங்கடத்தை கொடுத்துடும். இந்த நேரத்தில் கவனமாக நீங்கள் இருக்கணும். குடும்பம், தொழில், உத்தியோகம் இதில் ஏற்பட்ட பாதிப்பு, பிரச்சனை இது எல்லாமே அந்த பிரச்சனை நீங்கி நல்ல ஒரு முடிவுக்கு வரும். உங்கள் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். விவசாயிகள் விளைச்சலில் கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லது. மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்தில் அக்கறை எடுத்துக்கணுங்க. உங்களுக்கு பாருங்கள், ஆசிரியர் ஆலோசனை ஒரு சிறப்பான உயர்வை தரும். பெற்றவங்களோட அன்பும் ஆதரவுமே உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். படிக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுத்து படிங்க, நல்ல மதிப்பெண்ணை பெறுவதற்கு உதவியாக இருக்கும். ஒரு சிலருக்கு பாருங்கள், சிலர் சொந்த வீட்டில் குடி போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா வசிக்கிற வீட்டை விட்டு வேறு வீட்டுக்கு குடி போகக்கூடிய வாய்ப்பும் உருவாகுது. அதாவது ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்படும். வரக்கூடிய மாற்றத்தை ஏற்றுக்கோங்க. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வு கிடைக்கப்பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த உத்திராடம் 1ஆம் பாதம் கொண்டவங்களுக்கு இந்த மாதம் எல்லாமே நல்லதாக நடக்க உங்கள் குலதெய்வ வழிபாடை செய்யுங்க. நன்மைகளையும் நல்ல ஒரு உயர்வையும் நிச்சயமாக பெறுவீங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.